பயிற்சி 1.1ல் நான்காவது கணக்கு பார்க்க போகிறோம். ஏ அப்படின்ற கணம் கொடுத்துருக்காங்க, பி கொடுத்துருக்காங்க, சி கொடுத்துருக்காங்க. எனில் ஏ கிராஸ் ஏ வந்து equal to B cross B வெட்டு சி கிராஸ் சி என்ன காட்டுக. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும்னா இந்த இடது பக்கம் இருக்கிறத ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கணும், அதுக்கப்புறமா வலது பக்கம் இருக்கிறத கண்டுபிடிக்கணும். இது ரெண்டும் வந்து சமமாக இருக்கா அப்படின்னு பார்க்கணும். இப்போ தீர்வு ஏ கிராஸ் ஏ. இதுக்கு முதல்ல நம்ம ஏ அப்படின்ற கணத்தை எடுத்துக்கணும். 5, 6 பெருக்கல், திரும்பவும் அதே தான் 5, 6. இப்போ கார்டீசியன் பெருக்கல் அப்படின்னா என்னென்னா முதல்ல இருக்கிறதோட முதல்ல இருக்கிறத எழுதணும், 5, 5. அப்புறம் முதல்ல இருக்கிறதோட ரெண்டாவது இருக்கிறத ப்ராக்கெட்டுக்குள்ளே கம்மா போட்டு எழுதணும். அப்புறம் இரண்டாவது இருக்கிறதோட முதல்ல இருக்கிறத கம்மா போட்டு எழுதணும். அப்புறம் இரண்டாவது இருக்கிறதோட இரண்டாவது இருக்கிறத எழுதணும். இதுதான் ஏ பெருக்கல் ஏ. இதை சமன்பாடு 1ன்னு நம்ம வச்சுப்போம். அப்புறமா வலதுபுறம் இருக்கிறது என்ன கொடுத்துருக்காங்கன்னா பி கிராஸ் பி வெட்டு சி கிராஸ் சி. ஃபஸ்ட்டு நம்ம வந்து ப்ராக்கெட்டில் இருக்கிறதுக்கு வந்து கண்டுபிடிக்கணும். அப்போ வந்து பி கிராஸ் பி என்னன்னு பார்க்கணும். பி கிராஸ் பின்னா ஃபஸ்ட்டு பின்ற கணத்தோட வேல்யூ என்னென்னா 4, 5, 6 பெருக்கல், திரும்ப அதே தான் எழுதணும், ஏன்னா திரும்ப பி தான் கொடுத்துருக்காங்களா, 4, 5, 6. இப்போ வந்து கார்டீசியன் பெருக்கல்னா முதல்ல இருக்கிறதோட முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டராக பேர் பண்ணி எழுதணும். இப்போ 4, 4, அப்புறம் 4, 5, அப்புறம் 4, 6. இப்போ 5 5 எடுத்தால் 5, 4, 5, 5, 5, 6, அப்புறமா ஆறோட 6, 4, 6, 5, அப்புறம் 6, 6. அடுத்தது சி கிராஸ் சி கண்டுபிடிக்கணும். சி பெருக்கல் சி. அதுக்கு சி அப்படின்ற கணத்தோட வேல்யூ என்னன்னு எழுதணும். சி கணத்தோட வேல்யூ வந்து பார்த்திங்கன்னா 5, 6, 7. இப்போது 5, 6, 7 பெருக்கல் 5, 6, 7. இப்போ கார்டீசியன் பெருக்கல்னால் என்னென்னா முதல்ல இருக்க நம்பரோட அடுத்த கணத்தில் இருக்கிற முதல்ல இருக்க நம்பரோட சேர்த்து எழுதணும். இப்போ 5, 5. அதுக்கப்புறமா முதல்ல இருக்கிறதோட ரெண்டாவது இருக்க நம்பர் எழுதணும், 5, 6. அப்புறம் முதல்ல இருக்கிறதோட மூணாவது நம்பர் 5, 7. இப்போ ஃபஸ்ட் நம்பர் முடிஞ்சதுங்களா, அப்புறம் ரெண்டாவது நம்பர் எடுத்துக்கணும். அதே மாதிரி அடுத்த கணத்தோட சேர்த்து எழுதணும், 6, 5, 6, 6, 6, 7. அடுத்து மூணாவது நம்பர் 7, 5, 7, 6, 7, 5, 7, 6, 7, 7. இப்போ ரெண்டும் கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ கேள்வியில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா பி கிராஸ் பி வெட்டு சி கிராஸ் சி. வெட்டுன்னா என்னென்னா ரெண்டு கணத்துலேயும் இருக்கிற பொதுவானதை மட்டும்தான் நம்ம எழுதணும். இப்போ பி கிராஸ் பி வெட்டு சி கிராஸ் சினா ரெண்டுத்துலேயும் என்னென்ன பொதுவாக இருக்குன்னு நம்ம செக் பண்ணணும். இப்போ பாருங்கள், இங்கே 4, 4 இருக்குது. ஆனால் இங்கே 4, 4 இருக்கான்னா இல்லை. 4, 5 இருக்குது, அங்கேயும் 4ன்ற நம்பரே இல்லை. அப்போ விட்டுருங்க. 4ன்ற நம்பர் எல்லாமே எது இருந்தாலும் விட்டுறணும், ஏன்னா அங்கே 4 இல்லை. 5, 4, அங்கே 4 இல்லை, அதனால் விட்டுருங்க. 5, 5, அப்போ இங்கேயும் இருக்குது 5, 5. அப்போ முதல்ல 5, 5 எழுதணும். இப்போ இங்கே 5, 6 இருக்குது, இங்கேயும் 5, 6 இருக்குது. இப்போ 5, 6 எழுதணும். இங்கே 5, 7 இருக்குது, இங்கே 5, 7 இல்லை. அப்புறமா இங்கே 6, 4 இருக்குது, 4 இருந்தால் விட்டுலாம், ஏன்னா 4 இல்லை. 6, 5 இருக்குது, இங்கேயும் 6, 5 இருக்குது. இங்கே 6, 6 இருக்குது, இங்கேயும் 6, 6 இருக்குது. ஆனால் 7ன்ற எண் வந்து இங்கே பியில் இல்லவே இல்லை. அப்போ நம்ம விட்டுடலாம். இது வந்து சமன்பாடு 2ன்னு இருக்கும். இப்போ சமன்பாடு 1 2 நமக்கு சமம்னு காமிக்க சொல்லியிருக்காங்க. அப்போ இது ரெண்டும் கரெக்டாக இருந்துச்சுன்னா நம்ம போட்டது ஆன்சர் கரெக்டு. இங்கே 5, 5 இருக்குது, இங்கே 5, 5 இருக்குது, இங்கே 5, 6 இருக்குது, இங்கேயும் 5, 6 இருக்குது, இங்கே 6, 5 இருக்குது, இங்கேயும் 6, 5 இருக்குது, இங்கே 6, 6 இருக்குது, இங்கேயும் 6, 6 இருக்குது. அப்போ சமன்பாடு 1 மற்றும் 2இலிருந்து A பெருக்கல் A is equal to B பெருக்கல் B வெட்டு C பெருக்கல் C நிரூபிக்கப்பட்டது. நன்றி.